Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம்.
வயநாடு அந்த நிலச்சரிவு பெரும் துயரத்திற்கு பிறகு அதை தேசிய பேரிடராக அறிவிக்க கோரி பல்வேறு போராட்டங்கள் எம்பிக்கள் முதற்கொண்டு எல்லாருமே கோரிக்கை வச்சாங்க. ராகுல் காந்தி போய் அந்த மக்களை பார்த்தாரு. காங்கிரஸ் சார்பில் வீடுலாம் கட்டி கொடுக்கப்படும்னு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. இந்த சூழலில் பிரதமர் மோடி இன்று வயநாடு போயிருக்கிறாரு. தேசிய பேரிடராக இன்னும் அறிவிக்கலை. ஏற்கனவே 2-3 கிராமங்கள் அங்கு காணாமல் போன சூழ்நிலையில் இன்றைக்கு பிரதமர் மோடி போயிருக்கிறாரு. அங்குள்ள மக்களை சந்திக்கிறாரு. வயநாடு சென்றிருக்கக்கூடிய மோடி அவர்கள் அங்கு நடைபெற்ற துயரத்தை பார்வையிட்டு அதை தேசிய பேரிடராக அறிவிப்பார் அப்படின்னு ராகுல் காந்தி ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. அவருடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த கருத்து, இந்த கோரிக்கை என்பது தமிழகத்திலிருந்து வந்திருக்கு. நமக்கு திருச்செந்தூர், அப்புறமா வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலியெல்லாம் மழையில் அடிபட்டு மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழந்த பொழுது, உயிர் சேதங்கள் ஆன பொழுது தமிழகத்திலிருந்து கேட்டாங்க. அதே மாதிரி அசாம்லேருந்து இந்த மாதிரி கோரிக்கைகள் வந்திருக்கு. ஒரிசாலேருந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்திருக்கு. இது தேசிய பேரிடராக அறிவிங்க அப்படின்னு. இப்போ இது இந்த சப்ஜெக்ட் நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். அதாவது தேசிய பேரிடராக அறிவிக்கிறதுனால அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பெரிய என்ன பணம் கொடுக்க போகிறாங்களோ அதை தான் கொடுக்க போகிறாங்க. பட் தேசிய பேரிடர்னு அறிவிக்கும் பொழுது அதன் மூலமாக மற்றவர்கள்கிட்ட பணம் வாங்குறது, இல்லை மற்ற ஸ்பான்சர்ஸ் கிட்ட, இல்லை ஒரு கம்பெனி கிட்டேருந்து பணம் வாங்குறது, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதுக்கு தான் அவங்க வந்து அதை கேட்குறாங்க. தேசிய பேரிடர்னு அறிவிக்கும் போது என்னென்னா ஒட்டுமொத்த ஒரு இன்டர்நேஷ்னல் அட்டென்ஷன் வரும். இப்போ திடீர்னு வந்து ஒரு நேஷ்னல் டிசாஸ்டர், இது வந்து கண்ட்ரி வைடு தாக்குதல் அப்படின்னா மேபி மேலை நாடுகள்லேருந்து கூட அந்த பர்டிகுலர் மாநிலத்துக்கு இந்திய நாட்டுக்கு நாங்கள் கொடுக்குறோம், அவங்க அந்த மாநிலத்துக்கு கொடுக்கணும்னு கூட மற்ற மேலை நாடுகள் உதவிக்கு வரலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து அது பரிசீலனையே பண்ணாத அளவில் தான் மத்திய அரசு இருக்குது. அதனால் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இருக்கார். இப்போ இது ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் அறிவிச்சிங்கன்னா இது என்ன ஆகும்னா மற்ற மாநிலங்களும் இதை பற்றி கேட்பாங்க. அதாவது பேரிடர்னு ஒன்று நடந்தால் தான் இந்த கேள்வி என்பது வருது, இந்த கோரிக்கை என்பது வரும். அப்போது எல்லா மாநிலத்திலுமே மேபி ஒரு 300 பேருக்கு மேலே இறக்குறாங்க, இல்லை ஒரு 500 பேருக்கு மேலே இறக்குறாங்க அப்படின்னா அப்போ அதை வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கிறதுனால எந்த வித பிரச்சனையும் ஆக போகிறது. ஒரு வருஷத்துக்கு என்ன ஒரு மாநிலத்துக்கு ஒரு வாட்டி வரப்போகுது. அது மாதிரி இப்போது இந்தியா பூரா என்ன பேரிடர் நடந்துக்கிட்டேவா இருக்க போகுது? கிடையாது. அப்போது இவர்களுக்கு அந்த புரிதல், இவங்க கேட்டால் அதை நம்ம எதுக்கு செய்யணும், இது எதுக்கு, அதுதான் பேரிடர்னு அறிவிச்சாச்சு, அதுக்கப்புறம் நான் தேசிய பேரிடர் அப்படின்ற மாதிரி ஒரு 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 அதாவது இவங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் செய்யணுன்ற ஒரு இதில் இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நேஷ்னல் கேம் எதுன்னு பார்த்திங்கன்னா ஹாக்கின்னு நம்ம எல்லாருமே பொதுவாக சொல்லுவோம். ஆனால் தேசிய விளையாட்டாக ஹாக்கியை வந்து இன்னும் அங்கீகரிக்காத ஒரு சூழ்நிலை தான் இருக்குன்ற மாதிரி ஒரு பேசுபொருள் இருக்குது. அப்போ எதுக்குன்னா எதை அறிவிக்கணும், எதை அறிவிக்க வேண்டாம், எதை உடனே செய்யணும், எதை அப்புறமா செய்யணும், அந்த இடத்துக்குலாம் அவங்க போகல.
அவங்க அரசியலுக்கு என்ன தேவையோ அதை தான் செய்வாங்க. இப்போ ராகுல் காந்தி கோரிக்கை வைத்திருக்கிறது அது ஒரு நியாயமான கோரிக்கை. மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து பார்க்கும்போது இன்றைக்கி கேரளா, நாளைக்கு மத்திய பிரதேசம், அடுத்த மாதம் குஜராத், அது மாதிரி யாருக்கு எது வந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் திறந்து விட்டுட்டிங்கன்னா அதனால் வரக்கூடிய பலன்களை அவங்க அனுபவிப்பாங்க. அப்போ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த பலன் கூட கிடைக்கணும், அந்த எண்ணோட்டம் இருந்தால் அவங்களும் வந்து ராகுல் காந்தி மாதிரியே சிந்திப்பாங்க. அந்த எண்ணோட்டம் இல்லாத காரணத்தினால ராகுல் காந்தி இப்படி சிந்திச்சா அவங்க மாற்றி சிந்திக்கணும், இதை எதற்கு அறிவிக்கணும் அப்படின்ற அந்த அது வந்து ஒரு ஒரு புரிதல் இல்லாத தன்மை. அப்புறம் நான் வந்து என்னை யார் கேட்குறது, நான் எதுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற அந்த இது. இப்போ பாருங்கள், பேரிடர் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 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 வாரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இப்போ வந்து நிறைய பேர் இறந்தவங்களுக்கு அடக்கம் பண்ணி பால் ஊற்றி முடிஞ்சிருக்கும் கிட்டத்தட்ட. அதே மாதிரி வீடுகள் எடுத்திங்கன்னா அந்த வீடுகள்லாம் இடித்து அதெல்லாம் அந்த ஏர்த் மூவரை வச்சு எல்லாத்தையும் தூக்கி கிளியர் பண்ணி போட்டிருப்பாங்க. இப்போ போய் பார்க்கும்போது இங்கே ஒரு மலை இருந்தது, அந்த மலை வந்து இப்போது ஃப்ளாட்டாக இருக்குது, இவ்வளோ தான் தெரியும். இப்போ இதை பார்க்கும்போது நீங்கள் இதிலிருந்து என்ன பெரிய ஒரு ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வீங்க, இல்லை அவங்களோட பிரச்சனையை பெருசாக புரிஞ்சுக்குவீங்க? நான் முதல்ல சொன்னேன், வந்தவரெல்லாம் சந்தோஷம், எங்கே வராமல் விட்டுருவாரோ நான் பயந்தேன் ஒரு பத்திரிகையாளர். ஏன்னா அவருக்கு அந்த பழக்கம் இருக்குது. இப்போது தமிழகத்துக்கு கூட திருச்சியில் விமான நிலையத்துக்கு திறந்து வைக்கிறதுக்கு ஐயா வருவார். ஆனால் திருச்செந்தூர் பார்த்தோம் நம்ம, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தண்ணி நின்று அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற கிராமங்கள்லாம் பாதிப்புக்குள்ளாச்சு. அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடியில் பார்த்திங்கன்னா உயிர் சேதமே ஆனப்போ அப்போ ஐயா வந்து திருச்சி விமான நிலையத்துக்கு திறந்து வைக்க வந்தார், இங்கே வரல. அப்போது இவருக்கு அந்த பழக்கம் இருக்குது, ஒரு பேரிடர் ஒரு மக்கள் பிரச்சனைனா உடனே போய் பார்க்கணும் அப்படின்னா இல்லை, அவருக்கு எப்போ தோணுதோ போவார். அந்த மாதிரி இப்போது வயநாடுக்கும் ஐயா வந்திருக்கிறார், அது ரைட்டு, வரவேற்கிறோம். பட் எதை நான் திருப்பி திருப்பி அதை சொல்ல வரேன்னா, அப்போ அந்த பாதிப்பு நடக்கும்போது நீங்கள் போய் பார்க்கும்போது அந்த மக்களோட வலி, வேதனை, அவங்களோட பாதிப்பினுடைய தன்மை வந்து நீங்கள் அதிகமாக உணரலாம். அதே வந்து ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து நீங்கள் போய் பார்க்கும்போது என்ன ஆகிடும்னா, வேணுன்ற மருத்துவ உபகரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், அவங்களோட வாழ்வாதாரத்தை திரும்பி மேம்படுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும். உதாரணத்துக்கு ஒரு 3 நாட்கு முன்னாடி என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க வயநாடை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துலலாம் கடைகள் திறந்துட்டாங்க. கடைகளை திறந்து கேரள மக்கள் வந்து ஒரு சில கடைக்காரர்கள் முன் உதாரணமாக மாறினாங்க. என்னென்னா, நீங்கள் காசு என்ன இருக்கோ கொடுத்துட்டு பொருள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிரெட்டு பேக்கெட் விலை 25 ரூபா, ஒரு ஒரு அரை மூட்டை அரிசி எடுத்துக்கணும், அது விலை வந்து ஒரு 600 ரூபா 700 ரூபா அப்படின்னா நீங்கள் ஒரு 100 ரூபா கொடுத்து கூட ரெண்டு இதையும் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு கையில் 20 ரூபா இருக்குது, அதுக்கு வந்து பால் பாக்கெட்டும் கொஞ்சம் காய்கறியும் எடுத்துகிட்டு போகணுமா எடுத்துக்கோங்க, கிட்ட இருக்கிறத கொடுங்க. நான் அதாவது அது எப்படின்னா வியாபாரமாக அப்போ அந்த காலத்தில் பண்ணல. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஒரு 2-3 நாட்கள் பண்டை மாற்று மாதிரி. அப்போ என்ன ஆகும்னா அவங்களோட பாதிப்புலேருந்து அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல மீட்டு எழுந்து வராங்க. மருத்துவ டாக்டர்ஸ் எல்லாம் போய் பார்த்து பாதிப்பு கொண்டாங்களும் போயிட்டாங்க. இந்த ஈம காரியங்கள்லாம் முடிஞ்சிருக்கு. இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிட்டு மக்கள் நல்லா நடக்கக்கூடிய சூழ்நிலையில், ட்ராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை, 3 வேளை சாப்பாடு இப்போ பிரச்சனை கிடையாது. இப்போ இதெல்லாம் எல்லாம் நடந்ததுக்கப்புறம் தான் ஐயா பிரதமர் போகிறார். அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பிரச்சனைகளை சொல்லுவாங்க, சொல்லி அழுவாங்க, அதெல்லாம் கேட்பாங்க. அப்போது நீங்கள் முதல்ல பார்க்குற அந்த தன்மைக்கும் அந்த கோர தாண்டவத்தை அப்படியே பார்க்குறதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது கல்லாக இருக்கிற மனசு கூட கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ பாரத பிரதமர் மோடி அவர்கள் யதார்த்தமாக வந்து பார்க்கும்போது என்னடா இது நம்ம மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்களோ, அப்போ என்ன பண்ணுவார் அவர்? மேபி நிர்மலா சீதாராமனுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு ஃபோன்லேயோ இல்லை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோ இல்லை ஒரு டைரெக்ஷனோ, இல்லை அது உண்மையிலே பாதிப்பு ஜாஸ்தி இருக்க மாதிரி இருக்குது, பணம் ஒரு பிரச்சனை கிடையாது, வேறு எதனா ஒரு ஏற்பாடு பண்ணிக்கலாம், ஒரு ஒரு பொது ஃபினான்ஸ் மினிஸ்டராக நீங்கள் வந்து கொஞ்சம் பணத்தை கொஞ்சம் உடனே ரிலீஸ் பண்ணுங்கள், கூடுதலாக கொஞ்சம் கொடுங்கன்னு கூட அந்த அந்த எண்ணோட்டம் வரலாம். இது வந்து இயல்பாக நான் பேசுகிறேன், நடக்கக்கூடிய சாத்தியங்கள். அப்போ ஒரு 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 7-8 நாள் பிறகு நீங்கள் போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தாக்கம், அந்த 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 கோரவை தாண்டவம், அந்த ஆற்றினுடைய அந்த சீற்றம், அந்த மலை உடஞ்சி பாறையாக உருண்டு ஓடுனது, நிலச்சீற்றத்தோட அந்த கரைஞ்சி போனது, அதெல்லாம் அந்த அளவுக்கு சரியாக தெரியாது. ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க, அதெல்லாம் காட்டுவாங்க. பட் புகைப்படத்தில் காட்டுறதுக்கும் நேரில் கண்ணால் பார்க்கறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அதனால் ஓகே போகிறாரு, போனவர் வெறும் கையோடு போயிட்டு வெறும் வார்த்தைகளால் சொல்லிவிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வராரா, இல்லை வேறு எதனா திட்டங்கள் வைத்திருக்கிறாரா, இல்லை அந்த மக்களுக்கு அவங்களோட வழி போகிறதுக்கு எதனா வந்து ஒரு திட்டம் மூலமாக அவருக்கு வந்து எதனா நிவாரணம் கொடுக்குறாரான்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அதனால் போனது வரலும் சந்தோஷம். அவர் செய்யலைனா தான் நம்ம அது ஒரு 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 அது ஏன் செய்யலை, எதுக்கு செய்யலைன்னு பார்க்கணும். போயிருக்கார், பார்ப்போம் என்ன பண்ணுறாரு.
இப்போ உச்சநீதிமன்றத்தில் மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. 1.5 வருடங்களுக்கு மேலாக அவர் சிறையில் இருந்தார். ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் உள்ளிட்டோர் வந்து உடனடியாக வெளியே வந்தாங்க. இப்போ மணிஷ் சிசோடியா தான் ரொம்ப காலம் இருக்கிறாரு. அவரை தொடர்ந்து இப்போ செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு 12ஆம் தேதி வர இருக்குது. மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும்படியாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா விசாரணையே துவங்காத நிலையில் ஒருவரை வந்து சிறையில் எடுப்பது தவறு அப்படின்னு சொல்லி தான் அந்த ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உச்சநீதிமன்றத்துடைய நிலைப்பாடு?
உச்சநீதிமன்றோட நிலைப்பாடு வந்து ஒரு சாமானியனுக்கு இந்த நாட்டின் மீது இருக்கக்கூடிய சட்டங்கள் மீது நம்பிக்கை வரும். அதாவது மணிஷ் சிசோடியா வந்து பணம் வாங்கிட்டார், கையூட்டு பெற்றிருக்கார், ஊழல் செஞ்சுருக்காருன்னா அவர் இருக்க வேண்டிய இடம் ஜெயில் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தையும் கிடையாது. ஆனால் அதை முடிவு செய்கிற இடத்துல நீதிமன்றம் இருக்கும். அமலாக்கத்துறையோ இல்லை காவல்துறையோ இல்லை அரசாங்க அதிகாரிகளோ இருக்கக்கூடாது. எதை யார் செய்யணுமோ அவங்க தான் செய்யணும். அப்படி பார்க்கும்போது கோர்ட்டானது இன்னும் அவரை தண்டிக்கப்படவில்லை. இப்போ தண்டிக்கப்படாத நேரத்தில் if jail ஒரு கண்டிஷன் அப்படின்னா பெயிலுன்றது ஒரு ரூல். அப்போ அந்த பெயிலுன்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து அவருக்கு கொடுக்காம எவ்வளோ தள்ள முடியுமோ தள்ளிட்டு, அப்போ நீங்கள் அடைஞ்சது என்னென்னா பிரச்சாரம் உங்களால் பண்ண முடியும். மணிஷ் சிசோடியா ஜெயிலில் இருக்கார், அரசாங்கம் யாருன்னா சும்மா இருக்கிற ஆளை ஜெயிலில் பிடிச்சி போட முடியுமா? அப்போ உப்பு தின்னவங்க தண்ணி குடிக்கணும், அவர் குற்றம் செஞ்சவர், அதனால தான் அவர் ஜெயிலில் இருக்கார் அப்படின்னு அந்த ஒரு பிரச்சாரம். அதுக்கப்புறம் மணிஷ் சிசோடியாவோட அந்த அரசியல் பிரச்சாரம் தவிர்க்கப்படும். மணிஷ் சிசோடியா போய் மக்களை போய் பார்த்து ஓட்டு கேட்குறதோ பிரச்சாரம் பண்ணுறதோ அது வந்து தடுக்கப்படுது. அப்புறம் ஆம் ஆத்மி கட்சிக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து மணிஷ் சிசோடியா வந்து ஒரு ஒரு படை தளபதி, யூகங்கள் அமைக்கிறதுக்கோ பிரச்சாரம் பண்ணுறதுக்கோ இல்லை அரசியல் பண்ணுறதுக்கோ மணிஷ் சிசோடியா தேவை. இப்போ மணிஷ் சிசோடியா இருந்தாருன்னா மணிஷ் சிசோடியாவை டெல்லி அரசாங்கத்தை நீ பார்த்துக்க, டெல்லியில் இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகளை நீ பார்த்துக்க, நான் வந்து இந்திய அரசியல் பஞ்சாயத்துக்கு இந்திய அரசியல் பிரச்சனைக்கு நான் போகிறேன், பிரச்சாரத்துக்கு போகிறேன்ற மாதிரி கெஜ்ரிவால் போயிருக்க முடியும். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மணிஷ் சிசோடியாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டதும் இல்லாமல் அதை வைத்து கெஜ்ரிவால் அவர்களையும் முடக்கி விட்டாங்க தேர்தல் நேரத்தில். அப்போது ஒரே கல்லில் 2-3 மாங்காய் வந்து மத்திய அரசுக்கு இதனால் கிடச்சிருக்கு, அதாவது பாஜக அரசுக்கு கிடச்சிருக்கு. இப்போ அந்த விஷயங்கள் வந்து இப்போ இது ஒரு காலதாமதமாக வந்திருக்கிற ஒரு பெயில் அப்படியும் எடுத்துக்கலாம். ஆனால் ஓகே, ஏதோ ஒன்று இப்போ வந்திருக்கு. இது வந்து கெஜ்ரிவால் அவர்களுக்குமே ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஏன்னா இவரை வைத்து தான் அவரை கைது செய்தார்கள். அப்போ இவர் வெளியில் வந்துட்டார் அப்படின்போது அவருக்கு இனிமேல்ட்டு வந்து அந்த துறை ரீதியான அழுத்தங்கள், இந்த அமலாக்கத்துறையோ இல்லை விசாரணை அதிகாரிகள் மூலிமா இருக்கக்கூடிய அழுத்தங்கள் குறையும் ஒன்று. இரண்டாவது, கோர்ட்டு வந்து இப்போது ஒவ்வொருத்தராக ரிலீஸ் ஆகுறாங்க அப்படின்னும் போது இதுக்கு மேலே வந்து அமலாக்கத்துறை வந்து இல்லை இவங்களை வெளியில் விட்டால் எவிடன்ஸை உடைச்சிருவாங்க அப்படின்னு வந்து அந்த வாதத்தை திருப்பி திருப்பி சொல்ல முடியாது. இப்போ இவ்வளோ நாள் ஜெயிலில் இருந்தாங்க, தரவுகள் எங்கே, விசாரணை எங்கே, என்ன குற்றச்சாட்டு, இது எப்படி நிரூபிக்கிறீங்க, இதற்கு என்ன முகாந்திரம், என்ன ஆதாரம் சொல்லுங்கள், நாங்கள் தீர்ப்பு வழங்குறோன்ற அந்த நிலைமைக்கு கோர்ட்டு போயிட்டாங்க. இப்போ இதை வைத்து செந்தில் பாலாஜி அவர்களோட வழக்கோடு ஒப்பிடும்பொழுது செந்தில் பாலாஜிக்கு விரைவில் வந்து பிணை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏன்னா எல்லா கேஸும் அப்படி தான் இருக்குது, பிரசிடென்ட்ஸ். அப்போது இந்த கோர்ட்லேயுமே என்ன பண்ணி ஆஜர் கேட்பாங்க அப்படின்னா, பாருங்கள் இது மாதிரி சிசோடியா கூட வெளியில் விட்டுருக்காங்க, இதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு அந்த கட்சி தலைவரும் வந்து வெளியில் வந்திருக்கிறாரு, அதெல்லாம் வாதமாக வைப்பாங்க. ஒருவேளை கீழமை நீதிமன்றத்தில் பிணை கிடைக்கல அப்படின்னா உச்ச நீதிமன்றம் போயிட்டு கூட அவங்க அப்ளை பண்ணுவாங்க, பெயில் அப்ளை பண்ணுவாங்க.
இல்லை, மத்தியில் அந்த என்டிஏ தலைமையிலான அந்த பெரும்பான்மை இல்லாத ஆட்சி அமைந்த பிறகு அந்த நீதிமன்றங்களுக்கு உண்டான அந்த அழுத்தங்கள் குறையுதுன்னு பார்க்கலாமா அந்த ஜாமீன் மூலமாக?
இல்லைங்க, இது வந்து ஒரு ப்ராசஸ். அதாவது ஒரு ஒரு எடுத்த உடனே பெயில் கிடைக்கிறது இல்லை. அப்போ ஒரு ஒரு 3 மாதம் ஆகுது, 6 மாதம் ஆகுது, ஒரு சிலருக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போது ஒன்றன் பின் ஒன்றாக வருது. இது அழுத்தத்தை தாண்டி வந்து நீதிமன்றமே வந்து வெறுப்பாயிரும். ஏன்னா அமலாக்கத்துறையினுடைய அந்த விசாரணை தன்மை என்பது மிக மோசமாக இருக்கிறது. இப்போ 5000 கேஸுக்கு மேலே அவங்க போட்டு அவங்களோட அந்த கன்விக்ஷன் ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு 50-60 கேஸ் கூட கிடையாது. அப்போ அது வந்து 1% கீழவும் வந்து அவங்க வந்து தண்டனை பெற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு துறை என்பது ஒரு குற்றவாளியை தேடி கண்டுபிடித்து சட்டத்துக்கு முன் அவங்கள நிறுத்தி, இவர் இந்த குற்றம் செஞ்சிருக்கிறாரு, இதோ ஆதாரம், இந்த ஆதாரத்தையும் இந்த குற்ற பின்னணியையும் நீங்கள் பார்த்து நீங்கள் முடிவு செய்து இவருக்கு தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்றதா ஒரு விசாரணை அமைப்போட ஒரு வேலையாக இருக்கணும், ஒரு தலையாய கடமையாக இருக்கணும். அந்த வேலையை உருப்படியாக செய்யாமல் அப்போது நீங்கள் இப்போ வேலை செய்கிறது அரசியல் கட்சிக்காகவா இல்லை உண்மையை வெளியில் கொண்டு வரதுக்கா? விசாரணை மூலிமா உண்மைத்தன்மையை வெளியில் கொண்டு வரதுக்குன்னா, விசாரணை மூலமாக நீங்கள் உண்மைத்தன்மையை வெளியில் கொண்டு வந்திருந்தீங்கன்னா ஏன் இந்த 5000 கேஸில் ஒரு 2000 கேஸு கூட கன்விக்ட் ஆகலை. 40% தான் நான் பேசுகிறேன், ஜாஸ்தி கூட பேசலை. இல்லை, நம்ம வந்து கண்ட்ரிலே வந்து மிக சூப்பரான ஒரு டிபார்ட்மெண்ட்டு, வெள்ளைக்காரர்களே பார்த்து வியக்கக்கூடிய அளவில் வந்து அமலாக்கத்துறை வந்து கைது விசாரணை எல்லாம் பண்ணுது, பிணை கூட கொடுக்கறதில்ல அப்படின்னா மினிமம் ஒரு 80% வழக்குகள் வந்து ஒரு தீர்வை நோக்கி போயிருக்குமே. ஆனால் அப்போது ஒரு 4000 பேர் வந்து இன்றைக்கி ஜெயிலில் இருப்பாங்க. அதாவது எப்படின்னா பெயில் கிடைக்காம ஜெயிலில் இல்லை, குற்றவாளியாக கன்விக்ட் ஆகி கோர்ட்டால் குற்றவாளி, இவர் 8 வருஷம் இருக்கணும், இவர் 10 வருஷம் இருக்கணும், இவர் ஆயுசுக்கும் இருக்கணும், இவர் 2 வருஷத்தில் விட்டுருங்க, இவர் 3 வருஷம் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கோர்ட்டே கொடுத்துருக்கோம் தண்டனை. அப்போ நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் சரியாக செய்யலை. நீங்கள் என்ன சொல்லி பெயில் கொடுக்க மாட்டீங்க? இவரை வெளியில் விட்டால் எவிடன்ஸு உடச்சிருவார், தரவுகளை அழிச்சிருவார் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் வெளியிலையும் விடலை, உள்ளே தான் வச்சுருக்கீங்க. உள்ளே வச்சு வேணுன்ற மாதிரி விசாரணை பண்ணி உங்களுக்கு மற்ற சட்டத்தில் இல்லாத அளவுக்கு இதில் வானவலாவிய அதிகாரம் இருந்தும் கூட நீங்கள் வந்து ஒரு விழுக்காடு அளவுக்கு கூட நீங்கள் வந்து தண்டனை வாங்கி பெற்று தர முடியலன்னா அப்போ உங்கள் துறையின் மீது ஒரு அப்பற்ற ஒரு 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 கரை வந்து படிஞ்சிருக்கு. வந்து அப்போ உங்களோட தன்மையின் மீது சந்தேகம் வருகிறது. நீங்கள் உண்மையிலே சட்டப்படி நடக்கிறீங்களா, இல்லை சட்டத்துக்கு முன்னாடி அவங்கள தண்டனை குற்றவாளியை நிறுத்துறீங்களா, நீங்கள் நியாயமான முறையில் விசாரணை பண்ணுறீங்களா, ஆதாரங்களை திரட்டுறீங்களா, மக்கள் வரி பணத்தில் வாங்கிட்டு இயங்குதே இந்த துறை தேவைதானா, இவ்வளோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை. அப்படி பார்க்கும்போது இப்போ கோர்ட்டு என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொரு கேஸில் பெயில் கொடுத்துட்டு வரும். என்ன கேட்டால் இதுவே லேட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். கோர்ட்டு தான் முடிவு பண்ணாங்க ஒருத்தர் குற்றவாளியாக நிரபராதி. அரசியல் ரீதியாக 1000 இருக்கும், கருத்து இருக்கும், விமர்சனம் இருக்கும், உண்மையிலே இவர்கள் ஊழல்வாதிகளை கூட இருப்பாங்க. இப்போ இந்த 50 பேர் தான் கன்விக்ட் ஆனது அப்படின்றது மிச்சம் 4950 கேஸில் வெளியில் இருக்கிறாங்கன்னா சட்டம் படித்த மாணவனா எனக்கு வந்து அது வந்து ஒரு நெருடலாக இருக்குது. அப்போ என்ன வெங்காயத்துக்கு வழக்கு பதிவு பண்ணீங்கன்ற அந்த ஒரு கேள்வி வருதுல்ல. செய்தி போடுறோம், ஊழலை காட்டுறோம், கட்டுக்கட்டாக பணம் எடுக்கிறீங்க, இவ்வளோ தங்கம் இருந்தது, இவ்வளோ வெள்ளி இருந்தது, வெளிநாட்டு பணம் இருந்தது, டாலர் இருந்தது, அந்நிய முதலீடு இருந்தது, எல்லாம் காட்டுறீங்க, சொல்கிறீங்க, ரைட்டு. தண்டனை எங்கே? அப்போது தண்டனை வாங்கி கொடுக்குறது உங்கள் நோக்கம் இல்லை. அரசியல் ரீதியாக அவங்கள உங்களுக்கு பணிய வைக்கணும். உங்கள் கட்சியில் வந்து சேர்ந்தால் விட்டுறீங்க, இல்லை உங்கள் கட்சியை பற்றி விமர்சனம் பண்ணனாலும் அமைதியாக இருக்கீங்க. அப்போ இது என்ன? இது ஏமாற்று வேலை தானே. அப்போ அந்த நீதி தேவதையின் கண்களுக்கு முன்னாடி அவங்கள ஏன் நிறுத்துறது இல்லை? வாங்குற சம்பளத்துக்கு எங்கே வேலை பார்க்குறீங்க? இதெல்லாம் வருது. அதனால் இது வந்து நீதிமன்றம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களோட அந்த காட்டமான அந்த போக்கை வந்து அதிகரிக்கணும், அதிகரிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ லோக்சபாவில் வக்பு சட்ட திருத்த மசோதா ஒரு 40 திருத்தங்களுக்கு மேலே திருத்தம் பண்ணி அதை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்திய கூட்டணி கட்சிகள் எல்லோருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து இது வந்து ஒரு மத சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க. இதில் குறிப்பாக பாஜக, அதாவது என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சி எம்பி ராம்மோகன் அவர் வந்து ஆதரிக்கலை. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புங்க அப்படிங்கிற இந்திய கூட்டணியுடைய கருத்தை நாங்களும் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே ஒரு எதிர்ப்பு இருக்குது இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்தியாவோட பரப்பளவில் மொத்த இடத்துல வந்து இந்த வக்ஃபு நிலத்துக்கு இருக்கக்கூடிய அந்த சொத்து அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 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 1% மேலெல்லாம் இருக்க வாய்ப்பு கிடையாது. நான் சொல்கிறது மிகைப்படுத்தியே பேசுகிறேன். நான் கூட்டி கழித்து எப்படி பார்த்தாலும் ஒரு 1% கம்மியாக தான் அந்த வக்ஃபில் இடம் இருக்கும். அப்போ அந்த 1% அந்த இடம் என்பது அமெரிக்காவில் இருக்கவங்கக்கிட்டேயோ இல்லை ஐரோப்பாவில் இருக்கவங்ககிட்டயோ இல்லை ஜப்பானில் இருக்கவங்ககிட்ட போகல. அந்த 1% நிலமும் வக்ஃபு வாரியத்தின் மூலிமா இந்திய திருநாட்டில் இந்தியர்கள்கிட்ட தான் இருக்குது. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இந்தியாவோட பொருள் இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கீழே இருக்குது. இப்போ இந்த சைடு இப்படி பார்க்குறேன், இந்து அறநிலைத்துறை இருக்குது. இப்போ இந்து அறநிலைத்துறை வந்து அரசாங்கத்தோட ஒரு அங்கம், அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது. வக்ஃபு என்பது அது ஒரு கிட்டத்தட்ட தனியார் மயம், இது வந்து அரசாங்கம். ஆனால் இது ரெண்டும் ஒன்று அரசாங்கம் ஒன்று தனியார். ஆனால் இது ரெண்டுமே சேவை யாருக்கு செய்யுது, இல்லை யாருக்கு இதனுடைய பலன்கள் போகணும் அப்படின்னா இந்தியர்களுக்கு போகணும். அப்போ நான் வந்து இதை நான் வந்து எப்படி பார்க்குறேன்னா, இது ரெண்டும் ஒழுங்காக வேலை செய்யுதான்றதான் என்னோட பார்வை. வக்ஃபு வாரியம் இருக்குமேயானால் அந்த வக்ஃபு வாரியம் அந்த வக்ஃபு சம்பந்தப்பட்டவர்கள் இஸ்லாமியர்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்கிறதா, அது அதன் வேலையை ஒழுங்காக செய்கிறதா அப்படின்றது பார்வை. இந்து அறநிலைத்துறை இருக்குது, அது அரசாங்கத்துறையாக இருக்கிறது, பொது நிறுவனமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய பொது நிறுவனம் பொதுமக்கள் நிறைய பேருக்கு அது சாப்பாடு போடுதா, கோயில்களை நன்றாக பராமரிக்குதா அப்படின்றதான் பார்க்கணும். இப்போது இவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இதில் இருக்கிறத எடுத்து இதுக்கு கொடுக்கணும், இதில் இருக்கிறத எடுத்து கோயில்கிட்ட கொடுத்தணும், அதாவது அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிறத கோயில்கிட்ட கொடுத்தணும், வக்ஃபுக்கு இருக்கிறத அரசாங்கத்துக்கு எடுத்துக்கணும். அப்போ இந்து அறநிலைத்துறையில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அரசாங்கத்துக்கிட்ட கோயில் சொத்து இருக்கக்கூடாது, கோயில்கிட்ட தான் கோயில் நிலம் இருக்கணுன்றது உங்கள் நிலைப்பாடு. ஆனால் வக்ஃபோட இடத்துல என்ன நினைக்கிறீங்க, மசூதி கிட்ட இருக்கக்கூடாது, மசூதி கிட்ட இல்லாமல் அது அரசாங்கத்துக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. அப்போது நீங்கள் பொதுவாக என்ன நினைக்கிறீங்க பார்க்குறீங்கன்னா, ஒன்றுக்கிட்ட இருந்து அதை ஒன்று பிடுங்கி இன்னொன்றுக்கிட்ட கொடுக்கணும். ஒன்றுக்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதில் இருந்து எடுத்து பண்ணலாம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வக்ஃப் போர்டு இருக்குங்க, வக்ஃப் போர்டோட நிலத்தில் ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு பெரிய மண்டபம் கட்டுறீங்க, அந்த மண்டபத்து மூலிமா உங்களுக்கு வந்து வருமானம் நிறைய வருது. ஒரு 70-80 விழுக்காடு அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல காரியம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு மருத்துவ முகாம் நடத்துகிறீங்க, இல்லை அங்கே இருக்க மக்களுக்கு வந்து பிள்ளைகள் யாருன்னா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து செலவு பண்ணுறீங்க, இல்லை அங்கே வந்து ஒரு கல்விக்கூடம், நீங்களும் அந்த வருமானத்தில் வந்து ஒரு பள்ளிக்கூடம் கட்டி அந்த பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பிரிவினைவாத எண்ணமே போயிடும்.
நீங்கள் ஒரு பள்ளிக்கூடம்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கிறித்துவ மாணவர்கள், இந்து மாணவர்கள், இஸ்லாமிய மாணவர்கள்னு பிரிக்க வேண்டியதில்லை. மாணவர்கள் நீங்கள் வச்சிட்டிங்கனாலுமே அப்போ அந்த பணம் அங்கே போயிடுது. அப்போது ஒரு விஷயத்தை வந்து சுலபமாக அணுக வேண்டிய ஒரு விஷயத்தை அரசியல் ரீதியாக அதை பிரச்சனையாக்கி பாருங்கள், இது வந்து இந்துக்கள் கிட்ட இந்த இடம் இருந்துச்சு, இந்துக்கள் கோயில்கள்கிட்ட இருந்தது, இதை வந்து வக்ஃபு எடுத்துக்கிட்டது, இது வந்து ஒரு ஒரு நகரத்துக்கிட்ட இருந்தது, நகர அமைப்பு கீழே இருந்தது, அதை வந்து வக்ஃபுக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த பிரச்சாரம் ஒரு சைடு கீழே போயிட்டுருக்கு. இந்த பிரச்சாரம் போயிட்டுருக்கிற அதே நேரத்தில் மேலே வந்து பாராளுமன்றத்தில் அந்த இடத்த எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதா கொண்டு வராங்க. இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, இவர்களோட அந்த எண்ணோட்டம் இருக்குல்ல, அது பெருசாக இல்லை. நான் எப்படி இப்போ பார்க்குறேன்னா, இந்து அறநிலைத்துறை இஸ்லாமியர்களுக்கு நன்கொடை கொடுக்கலான்னா கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொதுமக்கள் தான். கிறிஸ்துவர்களுக்கு வந்து ஜெருசலம் போகிறதுக்கு HRNCலேருந்து ஃபண்டு கொடுக்கலான்னா கொடுக்கலாம். வக்ஃபு போர்டில் இருக்கிற சொத்துக்களையோ எடுத்து பொதுமக்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு சட்டத்தை மாற்றலான்னா மாற்றலாம். ஆனால் அப்படி அந்த பெரும்பான்மையான ஒரு சிந்தனையை பார்க்குறது. நீங்கள் மக்களுக்கு சேவை செய்யணும்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லிட்டு எங்கள் ஐயா அண்ணா மாதிரி நீங்கள் மூணுத்தையும் வெவ்வேறாக பார்க்காம ஒன்றா பார்த்து இந்த மூணு வந்து மக்களுக்கு சேவை செய்யணும், இந்த மூணு மக்களுக்கு சேவை செய்யணும்னா நான் கேள்வி கேட்பேன் அப்படின்ற அந்த புள்ளிக்கு நீங்கள் போகலாம். ஆனால் அவங்க அந்த புள்ளிக்கு போக மாட்டாங்க. இப்போ ஒரு சர்ச் இருக்குது, ஒரு CSI இருக்குது, Church of South India Association இருக்குது, அதுக்கிட்ட இடம் இருக்குன்னா அதை எப்படி கபலீகரம், அதை எப்படி பிடுங்கிறது? இல்லை வந்து ஒரு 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 இன்னொரு அமைப்பு இருக்குது, ஒரு ஜெயின் அமைப்பு இருக்குது, அது அவங்களுக்கு இடம் வாங்கியிருப்பாங்க, சொத்து சேர்த்துருப்பாங்க, அதை அவங்கக்கிட்ட போயிட்டு எப்போ இந்த மாதிரி இந்த ரிலீஜியஸ் அவுட்ஃபிட்ஸு, இந்த ரிலீஜியஸ் குரூப்ஸ்லாம் என்ன இருக்கோ அவங்களுக்குலாம் நாங்கள் ஒரு காமனாக சட்டம் போடுறோம். உங்களோட வருமானம் என்ன வருதோ அதில் நீங்கள் வந்து ஒரு ஒரு அரை விழுக்காடு, இப்போ செஸ் வாங்குறாங்க நம்மக்கிட்ட கல்வி மேம்படுத்துறதுக்கு, அந்த மாதிரி இவங்களுக்கு வேறு எதுனா எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரொவிஷன்ஸ் போட்டு அந்த பணத்தை அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு இப்போ அரசாங்கத்துக்கிட்டே எல்லாத்தையும் கொடுத்துட்டா அரசாங்க இடம் எவ்வளோ வந்து தனியாரால் கபலீகரம் பண்ணப்படுகிறது, லேண்டு எப்படி கிராப் பண்ணுறாங்க, பட்டா டாக்குமெண்ட் எல்லாம் மேய்க்கால் புறம்போக்கு இடம்லாம் திருடி விற்கப்படுகிறது.
கலெக்டருக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க, என்ன யார் இடம்.
அதான் கலெக்டர் கீழே இருக்கிற இடமே நிறைய தான் வந்து திருடு போகுது. வாங்க, எல்லாமே அரசாங்கமே பண்ணணும்னு கிடையாது. ஒரு தனியாரோ இல்லை ஒரு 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 இப்போ அவங்களுக்கும் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு ஒரு வக்ஃபுன்னு இருக்கா, அங்கே வந்து மக்கா மதினாக்கு போகிறதுக்கு உண்டான விஷயங்கள் பேசுகிறதுக்கோ இல்லை வந்து ரம்ஜான் மாதத்தில் ஒரு சில உதவிகள் அந்த சமுதாயத்தில் இருக்கவங்களுக்கு செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு அவங்க உணர்றாங்க, அவங்க ஒரு சேவை செய்யணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அவங்களையும் சேர்த்துக்கிட்டு பயணம் பண்ணுங்களேன். எதுக்கு அவங்கக்கிட்ட இருக்கிறத பிரிக்கணும் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க? இவங்க என்ன நினைக்கிறாங்க, வருவாய் இருக்குது, பணம் இருக்குது, அது அரசாங்கத்துக்கு வரணுன்றது. அதுக்கு மாற்று வழி நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு சட்டம் போடுறதுனால வந்து அந்த பாராளுமன்றத்தில் 10 பேர் ஏற்றுக்குவாங்க, 10 பேர் எதிர்ப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பெருசாக பயப்படுத்த வேண்டியதில்லை, பயப்பட தேவையில்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பாஜக அரசுக்கு வந்து இந்த சிம்பிள் மெஜாரிட்டி பெருசாக கிடையாது. 2/3 மெஜாரிட்டி வேணும் இந்த மாதிரி ஒரு மசோதாவை நீங்கள் பாஸ் பண்ணலாம். அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 70 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஷார்ட்டேஜ் இருக்குது. அவங்க கூட்டணியில் இருக்கிற ஒரு சில நீங்கள் சொன்ன மாதிரி தெலுங்கு தேசம் கட்சியை வந்து அதை வந்து வரவேற்கலை. அப்படி இருக்கும்பொழுது இந்த சட்டத்தை வந்து அவங்க மசோதாவை வந்து ஒரு சட்டமாக கொண்டு வரதுன்றதுல அவங்களுக்கு சிக்கல் இருக்குது. அது அது உடனே வெற்றி பெறுன்ற மாதிரி எனக்கு தெரியல. இது எதுக்கு உதவும்னா, இப்போ 5 மாநிலத்தில் தேர்தல் வருது இல்லைங்களா, அங்கே வந்து பாருங்கள், இந்துக்களோட கோயில்கள்ல இருந்தது வரக்கூடிய வருவாயை வந்து அரசாங்கம் எடுத்துக்கணுமா, அரசாங்கம் மக்களுக்கு செலவு பண்ணுமா? ஆனால் வக்ஃபுல் இருக்கிறது வந்துட்டு அரசாங்கத்துக்கு வராதான், அது வந்து ஒரு சமுதாயத்துக்கு தான் போகுமா, குறிப்பாக இஸ்லாமியர்கள் தான் போகுமா? இது என்ன ஓர வஞ்சனைன்னுவாங்க. நான் என்ன பார்க்குறேன்னா, இஸ்லாமியரும் இந்தியரு, இந்துக்களும் இந்தியர், கடைசியில் இந்தியருக்கு நீங்கள் அதில் சேவை செஞ்சீங்களான்றதான் அங்கே பார்க்கணும். அங்கே போயிட்டு பிரித்து பார்க்கக்கூடாது. இப்போது திருப்பதிக்கு வர வருமானம் வேறு, அங்கே போகிற வருமானம் வேறு, இங்கே வர கூட்டம் வேறு, திருச்செந்தூர் முருகனை பார்க்க சேவிக்க வர கூட்டத்தினுடைய தன்மை வேறு, வருமானம் வேறு. ஏன்னா பெருவாரியான மக்கள் இந்துக்கள்னும் போது இதனுடைய வருவாய் ஜாஸ்தி, அதற்கேற்ற மாதிரி அந்த வருவாயிலிருந்து எடுத்து செலவு பண்ணுறீங்க. அப்போ சிறுபான்மையினர் கூட்டத்தில் இருக்கிற இடத்துக்கு வந்து அவங்களோட எண்ணிக்கைக்கு என்ன வருவாய் வருதோ அதான் வரப்போகுது. அதுவே குறைஞ்சி இருக்கலாம், இல்லை அதிகமாக வந்தாலும் அந்த சமுதாயத்துக்கு அவங்க செய்கிறாங்க. அப்போ அதை ஒரு பெரிய மனப்பாங்கில் பார்க்கணும். இன்னொன்று, அரசாங்கத்துக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயத்தில் தான் அவங்க ரொம்ப அதிகப்படியான நாட்டத்தை காட்டுறாங்க, அவங்களோட இதை காட்டுறாங்க. இப்போது ஹரியானா மாநிலம் இருக்குது, அந்த பாராளுமன்றம் அங்கேருந்து வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் சொல்கிறாங்க, ஸ்போர்ட்ஸுக்கு வந்து மல்யுத்தம் ஆகட்டும் பாக்ஸிங் ஆகட்டும் ஹரியானாலேருந்து அவ்வளோ போகுது, நீங்கள் என்ன செய்கிறீங்க இந்த மாநிலத்துக்கு, நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் கிடையாது. அப்போ இவங்க செய்ய வேண்டியது நிறைய இருக்குது, அதெல்லாம் செய்கிறதில்ல. பட் இந்த மாதிரி சிறுபான்மையினர், மத அரசியல், இதுதான் அவங்களோட நோக்கமாக இருக்கிறது.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.